வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். என்னென்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான advanced level exam இன்னும் ஆஹ், எட்டு மாதத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எட்டாம் மாதம் நடைபெற இருக்கிறது. அதற்காக நாங்கள் ஒரு ஸ்பெஷலான ப்ரொஜெக்ட் ஒன்று ஒழுங்கு செஞ்சிருக்கிறோம். அதாவது science for technology பாடத்துக்கான ப்ரொஜெக்டாக இருக்கும். அதாவது eight month projects ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஏ லெவல் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்காக அதை நாங்கள் ஒழுங்கு செஞ்சுருக்கிறோம். அது வந்து டிசம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து அந்த ப்ரொஜெக்ட் ஆரம்பிக்கப்படுகிறது. அதாவது சயின்ஸ் ஃபார் டெக்னாலஜியில் அட்வான்ஸ் லெவலில் குறைஞ்சது ஏ அல்லது பி கிரேடுகளை பெறுறதுக்காக நாங்கள் அதை ஒழுங்கு செஞ்சுருக்கிறோம். ஆஹ் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கான ஒவ்வொரு அறிவித்தல்களாக ஆஹ் பின்பு தரப்படும். அதற்கான முதலாவது காணொளி தான் இது. ஆஹ் தேவையான மாணவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள்.